வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விடுதி நண்பர்கள் வணக்கம். பதிவாக சபரனை ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து திருமா ஆதவ் பேசிகிட்டு இருந்தார். அதை குறித்து திருமாவளவன் இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் சொல்கிறது நியாயம் தான், கட்சியில் அந்த மாதிரி இருக்கும், வரத்துக்காக சொல்கிறாரு, தப்பு இல்லைன்ற மாதிரி டோனில் சொல்லிட்டார். ஏற்கனவே குறிப்பிட்டேன். ஸோ வந்து பிரச்சனை வந்து திமுகவில் தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ஈவினிங் கவர்னர் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அந்த பதவி ஏற்க உதயநிதி துணை முதல்வர் செந்தில் பாலாஜிக்கு அதே போர்ட்ஃபோலியோவாக இருக்கலாம். அதுபோக இவங்க திருமாவளவன் செக் வைக்கிறதுக்கு ஒரு பட்டியலினத்தவர் கோவி செழியன் அந்த மாதிரி பொன்முடிக்கு பதில் உயர்கல்வி போட்டு பொன்முடி மறுபடியும் ஃபாரஸ்ட் ஏற்கனவே இருந்திருப்பார். இந்த மாதிரி ஷஃபிள் பண்ணுறாங்க. அந்த நாசர் கல்லெறிந்த நாசர் மறுபடியும் உள்ளே வர்றாரு. அதுக்கு பதிலாக மஸ்தான் வெளில போகிறார், சிறுபான்மையர். ஸோ இப்படி இருக்கும்போது ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இப்போது வெளியில் வரும்போது பட்டாசு கொண்டாடின தீபாவளி மாதிரி செந்தில் பாலாஜி தியாகினார். இப்போ ஆக்சுவலாக செக் எடுத்தவங்களாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதே ஸ்டாலின் தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னார்னு தெரியும் குளித்தலை. இப்போ அதே இவங்க தான் கேஸ் போட்டது. அவரை காப்பாற்றுறதுக்காக டேக் டேக்டிக்கலாக ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்த்துட்டாங்க அந்த போக்குவரத்து ஜாப்பில். அதெல்லாம் இப்போ இது பண்ணால் இருபது வருஷம் ஆகும். வேறு கேசஸ் இருக்குது, அதில் தான் இவரை உள்ளே எடுக்க முடியும். ஆனால் ஜாமீன் ஏதாவது தப்பு பண்ணால் உடனே உள்ளே எடுக்கிற மாதிரி கண்டிஷன் பெயிலில் தான் பாலாஜி கொடுத்துருக்கு. மந்திரி வேறு ஆக்குறாரு. காரணம் என்ன, இவ்வளோ முக்கியத்துவம் ஏன் அப்படின்னா சம்பாதிச்சு கொடுக்குறதுனால. அது எல்லாருக்கும் தெரியும். மறுபடியும் கொடுத்தா மறுபடியும் சம்பாதிக்க போகிறோம். பத்து ரூபா இருபது ரூபாயா கூடி மாறலாம். இதுதான் நடக்க போகுது. மின்சாரம் ஏற்கனவே இப்போ ஏறிட்டு இருக்கு, வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட்டு. எது எதெல்லாம் செய்ய மாட்டோம்னு சொன்னால் அத்தனையும் வந்து செஞ்சாச்சு. இப்போது திமுக மின்சாரம் கொடுத்தா கேட்க வேண்டாம். ஸோ இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குது, நல்லாவே அகம்பாவம் ஆடுவாங்க. அதுக்கான பலன் வரும்னா எப்படி வரும்னா, இப்போ கொடுத்தாச்சு இல்லையா, இப்போது சபரீசன் மாப்பிள்ளை டம்மி ஏற மாதிரி இருக்குது. அப்போது உதயநிதி கனிமொழிக்கு ஒன்றுமே பெரிய லெவலில் இங்கே இல்லை. ப்ளஸ் சீனியர்ஸு முக்கியத்துவம் இல்லைன்னும் போது ஏன் பணம் கொடுக்குறாரு எதிர்கட்சி வந்தவர் இவர் ஏழு எட்டு பேர் அதிமுக வந்தவங்க தான் மந்திரி இம்பார்ட்டன்ட் ஆகிறார். அதனால முக்கியத்துவம் வந்தோடனே திருப்பி கொடுக்குறாங்க பொறுப்பு. ஹையஸ்ட் டேஸ் இருந்துட்டு வந்திருக்காரு உள்ள. இந்த மாதிரி அவங்களுக்கு அதான் அதனால அந்த தியாகிங்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இருக்கும்போது இவங்க வந்து என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாதம் டைமில் எப்படி வேணாலும் சீனியர்ஸ் வெடிக்கலாம். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த பத்து எம்பி இருக்குது. இங்கே நேருக்கே ஒரு குறைஞ்சபட்சம் இருபது எம்எல்ஏ இருக்குன்பாங்க, நாற்பதுங்கிற துரைமுருகன் இருக்கார். இப்படியெல்லாம் சேர்த்திங்கன்னா அநேகமாக நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தானே, கூட்டணி விட்டுரு. நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒன் தேர்டு மாதிரி மேலேயே கூடி வரலாம், எம்பிஸ் வரலாம்.
எட்டு எம்பி வந்தாலே நாற்பத்தெட்டு எம்எல்ஏ ஆயிடுது, கூட வரலாம். ஸோ இது அவங்க இனிமேல் இந்த குடும்ப ஆட்சி வேண்டாம்னு சொல்லி எப்படி முடிவெடுக்கிறாங்க? சீனியர்ஸ் வெளில ஒரு அஞ்சு பேர் கனிமொழி சபரீஷோட வந்துட்டாலே இப்படி நடக்காதாலும் நடக்கும். எங்கே நடந்திருக்குன்னா, இவர் சந்திரபாபு நாயுடு அந்த என்டிஆர் வந்து இளம் வயது மனைவியிட்ட கொடுக்க போகும்போது ரெண்டாவது ஏதோ கல்யாணம் அப்போ தான் அவர் கேப்சர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நாலு தடவை ஆண்டுட்டார் ரெண்டு இவர் சந்திரபாபு நாயுடு, இப்போ ஆந்திரா சிஎம் மாப்பிள்ளை என்டிஆரோட மருமகன். ஸோ அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இது வந்து பையனுக்கு கொடுத்துருக்கு. மற்றபடி வெளியிலேருந்து வந்த நபரை ஊக்குவிக்கிறாங்க போது கூட்டணி இன்டாக்டாக ஜெயிக்கலாம்னு நினைக்கும் போது வேறு மாதிரி மாறலான்னு அப்படி எச்சரிக்கை தோணியில் சொல்கிறாங்க பத்திரிகையாளங்க. ஒருவேளை இத்தனை வருஷம் இந்த மக்களுக்கும் என்னடா அது இவ்வளோ ஊழல் பண்ணி வந்திருக்கான், ஜெகன் வந்து திரும்ப ஒரு அதிருப்தி, ஏற்கனவே கேட்க வேண்டாம், ஒன்றும் செய்யலை திமுக. ஸோ கூட்டணி அங்கே கூட்டணிக்குள்ளே அதிருப்தி, ப்ளஸ் இந்த இவர் சீனியர்ஸ் டிஎம்கே கனிமொழி மருமக உட்பட இது எப்படி ஷேப் ஆகுதுங்கிறது அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகுங்கிறாரு. இதெல்லாம் போக இவர் போய் பார்த்ததே வந்து உதயநிதி துணைவருக்கு இடைஞ்சலாயிடக்கூடாது கவர்னர்னால அப்படின்ட்டு சொல்கிறது இல்லாமல், இந்த கவர்னர் மாற்றி வேறு யாரும் நாங்கள் சொல்கிற கவர்னர் போடுறதுக்கு முந்நூறு கோடி கோடி கொடுக்க தயாராக இருந்தாங்களாம், யார் யார் டம்மி கவர்னரை வச்சு. அந்த மாதிரி ஒரு கேள்வி. இப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்னென்னா, இந்த மகாராஷ்டிரா மாதிரி ஏக்நாத் ஷிண்டே மாதிரி யார் உருவாகணும்னு இங்கே நிறையா குறிப்பிட்டிருந்த முதல்ல அதுக்கான தருணம் இனி வருங்கிறாங்க. ஆனால் இவர் போய் பாரத் ரத்னா எம்ஜிஆர் கொடுத்தாங்க. இவர் எதுக்கு பாரத ரத்னா கொடுக்குறாங்க? ஊழல் பண்ணதுக்கா? அப்படின்னா பாஜக கட்சியினால் பாரத ரத்னா தேசிய சம்மந்தமே, தேசியத்துக்கு சம்மந்தமே இல்லை. எதுக்கு பாரத ரத்னா போய் கேட்டு சொல்கிறது என்னமோ காவேரி நீர் அது இது அந்த எஜுகேஷன் ஃபண்டுன்னு, அதில் போய் உதயநிதி தொந்தரவு வராம மட்டும் பாரத ரத்னா கொடுங்க. நூறுரூவா காயின் விட்டீங்க. நூறுரூவா காயினுக்கு கருணாநிதி இது நாலாயிரம் ரூபாய்க்கு வெளியில், நாலாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கும் வெளியில் பிளாக்கில் விற்கிற மாதிரி ஆகும். அந்த காந்தி இது கூடி வெறும் ஆயிரம் ரூபா கூடி போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. எப்படி இவ்வளோ தூரம் பிஜேபி இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கட்டும், இவ்வளோ அவன் வந்து கூட்டணி இல்லை திமுக கூட்டணியில் நிதிஷ் சந்திரபாபு நாயுடு தான். எப்படி இவ்வளோ தூரம் ஒரு சாஃப்ட்காரன் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ இது மக்கள் விரோத ஆட்சி, மக்களால் வெறுத்து தான் போகணும். ப்ளஸ் அவங்களுக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி ஈவெண்ட் நடந்தால் அது சின்ன முடக்கிறதா இது ஏதாவது சீனியர்ஸ் ஐம்பது வருஷமாக உழைச்சவன் வச்சுக்க ஊழல் பண்ணியிருக்கட்டும், யாராக இருந்தாலும் பொன்முடியோ நேரம் பொன்முடி போய் ஐம்பது வருஷம் இருந்தவர் இன்றைக்கோ வந்து இன்றைக்கி வந்த பாலாஜி போய் கதவை திறந்து விட்றாரு, பூ எடுத்து கொடுக்குற கலைஞர் சமாதியிலலாம் யாரும் சொல்லாமல் செய்ய மாட்டாங்கன்ற பொன்முடி உள்ளே போயிட்டு வந்துடுறாங்க, அது ரைட்டு. பட் இந்த மாதிரி ஒரு நிறையா மிஸ்லீட்ஸ் இருக்குது.
இது எந்த அளவுக்கு போய் நிற்கிதுன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் தெரியும். மிட்டில் ரெண்டாவது அது எப்படி டியூனப் பண்ணுறாங்க டெல்லியிலேருந்து நான் பார்க்கணும். ஒரு காலத்து தெரிய வரும் என்ன ஒன்று பார்ப்போம். நன்றி.